Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தை நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஒரு வயசு ஆனதுமே குழந்தை வந்து டயட் எடுக்கிறது ரொம்ப குறைச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், இது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குழந்தைங்களோட வளர்ச்சி வந்து ஒரு 1 இயர் கிராஸ் பண்ணதுமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு அதிகமான பசியும் இருக்கிறது இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து அந்த ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கும். ஸோ முக்கியமாக நீங்கள் ஏதாவது சாப்பிடும்போது ஃபோன் கொடுக்குறதோ இல்லை ஏதாவது என்விரான்மெண்ட் சேஞ்சஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ரீசன்னால் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 1 இயர் ஆகும்போது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம வந்து நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்களுக்கு வந்து ஒரு டயட் ரொட்டீன், எந்த டைமுக்கு ஃபீட் கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்குறதோட டைமை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டயட் சாப்பிட்றத வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லோரும் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ற டைமில் குழந்தையுமே வந்து உட்கார வச்சு நீங்கள் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கிறது பெட்டர். அண்ட் ஃபுட்டு நீங்கள் கொடுக்குறதுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும். ஸோ டயட்டை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்டே போயிட்டு சாப்பிட்ற டைம் ஒரு ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ குழந்தைங்களோட டயட் டைமையும் அவங்களோட டயட்டையும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்றது இம்ப்ரூவ் ஆகும். Thank you.